மதிமுகம் நேயர்களுக்கு வணக்கம். நேர்முகம் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இன்றைய சிறப்பு நேர்காணல்ல நம்மோடு தமிழக வாழ்வுரிமை கட்சியின் jagadeesa pandian அவர்கள் இணைந்திருக்கிறார். வாங்க அவரை வரவேற்று பேசலாம்.
இல்லை நான் தான் பேசுவேன், இப்போ பிசுறுமா அப்புறம் மசுருமா அப்புறம் உசுருமா. நீங்கள் இருக்கிறவங்களாம் போக போனால் உங்கள் நோக்கம் என்ன இருக்கு? உறுதியாக அவருடைய சுய தேவையை பூர்த்தி சொல்கிறார், சுய லாபத்துக்காக இந்த கட்சியை நடத்தி கொண்டிருக்கிறார். கட்சிக்காரனை ஏண்டா இவர் இப்படி பேசினாருங்கிற நிலைமையை அவர் எல்லா இடத்துலையும் உருவாக்கி விடுறாரு. இனத்தின் நலனை விட்டுவிட்டு தன்னுடைய பணத்தின் நலனை அனுபவிக்க ஆரம்பிச்சுட்டார். இன்னும் வருகிற இளைஞர்களை தங்க வைத்துக் கொண்டு அப்படியே கொண்டு கொண்டு போய் ஆர் எஸ் எஸ் காலடியில் அடகு வைப்பதற்கும் கொட்டி விற்பதற்கும் பயன்படுவதற்காக அதை பேசிக் கொண்டிருக்கிறார். கட்சி அவரது கிடையாது, கட்சி எங்களுது. எழுபது விழுக்காடு பேர் வெளியேறிவிட்டார்கள். எத்தனை பேர் கட்சியிலிருந்து ஏன்னா இது மாதிரி தப்புன்னா இஷ்டமா மயிரா இருந்தார் இல்லைன்னா போடா அப்படின்னு எத்தனை பேர் பேசுறீங்க? கட்சியில கரும்பு சட்டையை போட்டுக்கிட்டு காசை வாங்குற உனக்கே அப்படின்னா கட்சிக்காக காசை செலவு பண்ண எங்களுக்கு எவ்வளவு வேகமா இருக்கும்?
டயா பூஸ்டர் சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
கட்சியில் இருக்கக்கூடிய ஒன்றிய செயலாளர் கூட வெளியில போயிடக்கூடாதுன்னு நினைப்பாங்க. இவ்வளவு பேர் வெளியில போகும்போது உங்களுடைய நிலைப்பாடுகள்லாம் என்னவா இருந்தது? உள்ள இருந்தவங்களுடைய நிலைப்பாடுலாம்
இங்க பாருங்க, ஒன்றிய செயலாளர் ஏன் போறீங்க? உறுப்பினர் கூட வெளியே போகக்கூடாதுன்னு நினைப்பாங்க, கிளை செயலாளர் கூட வெளியே போகக்கூடாதுன்னு நினைப்பாங்க.
போகக்கூடாது. ஆமா,
அது மாதிரியான உதாரணம் ஐயா கலைஞர் காலத்திலேயே நடந்திருக்கு.
கலைஞர் காலத்துல ம் நடந்திருக்கு.
கே கே சாமின்னு ஒருத்தர் அமைச்சராக இருக்கும்போது அங்கே இருக்க கிளைக்கழக செயலாளர் பேரை போடாத கூட்டம் அந்த கூட்டத்தை ரத்து செய்ய வச்சு மாற்றி வைத்தவர் அவர்.
ம்
அதே மாதிரி ஒரு கிளைக்கழக செயலாளர் வந்து ஐயா திருநாவுக்கரசு அவர்கள் வந்து அமைச்சராக இருக்கிற போது டெல்லிக்கு ஒரு வேலையாக போயிட்டு வரும்போது எம்ஜிஆர் கிட்ட வந்து அவரே பேட்டி கொடுத்தது, எம்ஜிஆரை பார்க்கணுன்னு முயற்சி பண்ணுறாரு, அவர் பார்க்கவே இல்லை. இவர் என்னடான்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது இவர் பகுதியில் இருக்க ஒரு கிளைக்கழக செயலாளர் போய் திமுகவில் சேர்ந்துட்டார். அது பேப்பரில் வந்து செய்தித்தாளில். அவரை பார்த்து பிடிச்சி திருப்பி கொண்டு வந்து திமுகவில் சேர்த்த பிறகு தான் அவரை எம்ஜிஆர் சந்திச்சாங்களாம். அவர் திருநாவுக்கரசு வந்து அப்போ சூப்பர் ஸ்டார் மாதிரி இருந்தாங்களே, தனியாகவே நின்று ஜெயிச்சவர்.
ம்
எம்ஜிஆர் அவரை விட பயங்கர சூப்பர் ஸ்டார். அவங்களே ஒருவரை கூட இழந்து விடக்கூடாது அப்படின்னு நினைக்கிற போது அதில் எதுவும் இல்லாமல் நீங்கள், அதனால தான், ஏன்னா உங்களுக்கு உழைப்பாளியினுடைய உறுப்பினர்களுடைய உறவை பற்றி எதுவுமே தெரியல. கம்யூனிஸ்ட் கட்சியில இருந்தா ஒரு புத்தகமே போட்டிருக்கான், கேடர்ஸ் ஊழியர்களை அனைத்தையும் தீர்மானிக்கிறார்கள், ஊழியர்களை அனைத்துக்கும் காரணம் அவர்களை எப்படி நம்ம வென்றெடுக்க வேண்டும்ங்கிறதான் ஒரு கட்சியினுடைய வேலையே தானே.
ம் ஆமா.
உங்கள் எதிரியை கூட உங்கள் கருத்துரையின் மூலமாக உங்கள் செயல்பாட்டின் மூலமாக வென்றெடுத்து உங்களை மாற்றணும். அப்பதான் ஒரு அமைப்பு வளரும்.
ம்
நீங்க இருக்கிறவங்களாம் போக போனால் உங்க நோக்கம் என்ன இருக்கு?
ம்
அதான் சே தெரியுது. அப்போ நாங்கள்லாம் உள்ளுக்குள்ள அவரவர் பகுதியிலிருந்து போகிற இவர் கேட்கா செய்யும்போது எதிர்த்து கொண்டே தான் இருந்தோம். அது இப்போ சொல்கிறது அபத்தமாக இருக்கும். அப்படின்னா என்ன, வெளியே வந்திருக்கணும். என்னென்னா எல்லாத்துக்கும் ஒரு அளவுகோல் இருக்குது. கீழே இருக்க உடனே உணர்ச்சி வசம் போட்டுருவாங்க. நம்ம இவரை பற்றி தெரிஞ்சால் சரி பண்ணிடலாம், அண்ணா அப்படி இருக்க மாட்டாருன்னு நாங்கள் நினச்சோம். அது வந்து ரொம்ப நீண்ட காலமாக நினச்சதுனுடைய வரலாற்று பிழை.
ஓகே. நீங்க சொல்லியிருந்தீங்க இந்த மாதிரி தேர்தல்ல வந்துட்டு இந்த ஆள் மாத்தி போடுறது, வேறு சில கட்சிகள் கிட்ட வந்துட்டு உடன்படிக்கை ஏற்படுத்தி கொண்டு அந்த மாதிரி இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து நடக்குதா இல்ல பதினாறுல?
பத்தொம்போதுல ஆரம்பம், ரெண்டாயிரத்தி பதினாறில் ஒரு உன்னதமான விஷயமா நினச்சி நாங்கள் நின்னோம். அப்போ கூட வந்து இவருக்கு வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்று தேர்தலையே இவருக்கு வந்து அது நாங்கள் நினச்சிட்டோம் பிரச்சார பயணத்துக்காக பணம் கொடுக்குறாங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டோம். ரெண்டாயிரத்தி பதினாலேயே ஒரு தொகை கைமாற்றப்பட்டிருக்கு. ஆனால் அப்போ நின்ன உறவுகள்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் போட்டோம். இரநூத்தி முப்பத்தி ரெண்டு தொகுதியில் ரெண்டு இடத்துல விண்ணப்பம் நிராகரிக்கப்பட்டு போட்டவங்க அத்தனை பேரும் கடைசி வரைக்கும் நின்னாங்க.
ம்.
இதில் வந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலேயே மாற்றி போட ஆரம்பிச்சிட்டாரு. ரெண்டாயிரத்தி ஒன்றில் அதிகமாக மாற்றி போட ஆரம்பிச்சிட்டாரு.
முன்னாடி ஒரு ஆளை அறிவிச்சுட்டு.
ஆமாம் ஆமாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் முதல் முறையாக வேட்பாளரை நாச்சியாள் சுகந்தி, எங்கள் மாமாவினுடைய மகள் பாத்திமா பர்கானா, என்னுடைய தங்கை இளவஞ்சியை அறிவிக்கிறார் இந்த சென்னைக்கு.
ம். ம். ஓகே. ஓகே.
இவங்க மூணு பேருமே கிடையாது அடுத்த இதில்.
ம்.
ஏன் அப்படி?
ம். ஓகே.
இது வரைக்கும் நீங்கள் ஆளுகிற கட்சி வேணா அப்படி பண்ணியிருக்கு. இந்த மாதிரி சித்தாந்தத்தை கொள்கை உறுதி ஏற்றி கொண்ட கட்சிகள் அப்படி செய்யறதா இல்லை.
இப்ப சமீபத்தில் நடந்த நாடாளுமன்ற தேர்தல்ல.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் பல்வேறு பேரை மாற்றி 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 போட்டார்.
ம், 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 ம்.
அதனால இது வந்து ஒரு அரசியல்
இல்ல, இது ஏதாவது பணம் பெற்றுக்கொண்டு இந்த மாதிரியான மாறுதல் நடக்குதா?
உறுதியாக அவருடைய சுய தேவையை பூர்த்தி சொல்கிறார், சுய லாபத்துக்காக இந்த கட்சியை நடத்தி கொண்டிருக்கிறார்.
ஓகே. பேட்டி கொடுக்கும் போது அவர் எல்லை மீறி பேசுகிறாரோ, ஒரு தலைவருக்கான மாண்பை தாண்டி பேசுறாரோ அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. அதை எப்படி பாக்குறீங்க?
அதாவது உணர்ச்சி படுவது மனிதனுடைய இயல்பு. ஆனால் ஒரு தலைவர் சிந்திச்சதெல்லாம் பேசக்கூடாது.
ம். ம்.
சிந்திச்சு தான் பேசணும், ஆனால் சிந்திச்சதெல்லாம் பேசிடக்கூடாது.
சிந்திச்சதெல்லாம் பேசுறேன். ம்.
அதுக்கு தான் நமக்கு சொல்வன்மைங்களை கேட்பார் பின்னிக்கும் தகவாய் கேளாரும் வேட்ப முடிவுதான் சொல்லுன்னுலாம் இருக்கு.
ம்.
வில்லேர் எவ்வளவன் பகைக்குள்ளினும் கொள்ளற்க சொல்லேர் உழவன் பகைங்கிறான்.
ம்.
வில்லை போன்ற ஏறு உடைய உழைவனை கூட உணவு உற்பத்தி பண்ற உழவனை கூட நீ பகைச்சிக்க, ஆனால் சொல்லேர் உழவனுடைய பகைச்சிக்காத அப்படிங்கிறான்.
ம்.
நீ வந்து நீ பேசுற பேச்சு உன் எதிரியா இருந்தாலும் அடடா இப்படி ஒரு கருத்தை நான் கேட்காத போயிட்டேனே நீ ஏங்குற அளவுக்கு இருக்கணுங்கிறான்.
ம்.
கட்சிக்காரனே ஏன்டா இவர் இப்படி பேசினாருங்கிற நிலைமையை அவரு எல்லா இடத்துலையும் உருவாக்கி விடுறாரு.
ஓகே.
அது வந்து ஒரு அதான் சொல்றேன், அவர் தலைவருக்கு அழகு இல்லை, இவர் தலைவர் இல்லாதனால இது அழகே இல்லை.
ஓகே. நான் அதுக்குள்ள நிறைய விஷயங்களுக்குள்ள டீப்பா போக விரும்பல அவர் சொன்ன பேச்சுக்கள் பத்திலாம். இன்னொன்னு என்னன்னாக்கா, நீங்க இப்ப ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய தலைவர் திரு வேல்முருகன் அவர்கள் வந்து ஒரு பேட்டியில என்கிட்டயே சொன்னாரு, இந்த மாதிரி நாங்களே வந்துட்டு நிறைய வாட்டி seeman அவரோட வந்து அப்ரோச் பண்ணியிருக்கோம், இந்த மாதிரி நம்ம கூட்டணி வைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி. ஆனா அவர் அந்த ஏற்புக்குள்ள வரல, நிறைய பேர் வந்து ஏத்துக்கல.
அது
அவருக்கு வந்து கூட்டணி வைக்கிறதுல கூட ஒரு இன்செக்யூரிட்டி இருக்கா?
இல்லை, நீங்கள் வந்து ஏன் வைக்கல? அவர் அண்ணன் வேல்முருகனன் அப்பையிலிருந்து, அதாவது இன்னும் சொல்ல போனால் ரெண்டாயிரத்தி பதினொன்றில் அவர் பாட்டாளி மக்கள் கட்சி விட்டு வெளியே வருகிற போது அன்றைக்கு இருந்த seeman வேறு.
ம்.
இந்த கட்சிக்கு வாருங்கள், இந்த கட்சியை வழிநடத்துங்கள், எந்த பொறுப்பை வேணாலும் எடுத்துக்கொள்ளுங்கள் என்ற நிலைப்பாட்டில் இருந்தார்.
ம்.
இந்த கட்சி வளர வளர அதன் மூலமாக அவர் தனிப்பட்ட முறையில் அடைகிற ஆதாயத்திற்காக பயந்து கொண்டார். இனத்தின் நலனை விட்டுவிட்டு தன்னுடைய பணத்தின் நலனை அனுபவிக்க ஆரம்பிச்சுட்டார்.
ம்.
ஆனால் பலமுறை வேல்முருகனன் அவர் எம்எல்ஏவாக இருந்த போதும் சரி, எம்எல்ஏவாக இல்லாத போதும் சரி, நாம் தமிழர் கட்சி பிள்ளைகளுக்கும் சீமானுக்கும் பல்வேறு வகையில் அவர் உதவி செய்திருக்கிறார்.
ம்.
வழக்கு விஷயமாக இருந்தாலும் சரி, பொருளாதார உதவியாகவும் சரி, ஈழத்தமிழர்கள் கூட அண்ணன் seeman அவர்கள் சொல்லி பல்வேறு உதவிகளை அவர் செய்திருக்கிறார். அதற்கு பிறகு தனியாக கட்சி ஆரம்பிப்பது கூட நாம் வந்து சேர்ந்து நிற்கலாம், தமிழ் உங்களுடைய தலைமையை ஏற்றுக்கொண்டு நிற்கிறோம், உங்களுடைய சின்னத்திலே நிற்கிறோம் என்று சொன்னபோது கூட ஆமாம்மா மறுநாள் காலையில் போய் நான் தனித்து நிற்கிறேன்னு அறிவிச்சிட்டார்.
ஓகே, இந்த அளவுக்கு இறங்கி சொல்லிருக்காரு. ம்.
அதுக்கு நான் கேட்குறேன், ஏன்னா இல்லை தே வேணாம், வேல்முருகன் அண்ணன் கூட வந்து அவர் என்னை விட ஒழுக்கமானவர், பண்பானவர்.
ம்.
ஏன்னா அவர் வந்து எந்த இடத்துலையும் அவர் ஒரு பேச்சை வந்து அவச்சொல் இருக்கிற மாதிரியோ இல்லை ஒரு மனிதனை தனிப்பட்ட வாழ்க்கையோ கேவலப்படுற மாதிரியோ அவர் பேசுனதே இல்லை இது வரைக்கும்.
ம்.
அவர்கிட்ட வரக்கூடிய வன்னி இளைஞர்கள்லாம் அவர் பின்னாடி போயிடுவாங்க. ஏன் கருணாஸ் என்னட்ட சொன்னார், தம்பி நான் வந்து seeman அண்ணா ஒரு நூறு காரில் வந்து என்னுடைய முக்குலத்தோர் புலிப்படை எல்லாத்தையும் கூப்பிட்டு வந்து கேட்டு நான் வந்து உங்கள் கூடயே இணைஞ்சிட்றேன் அப்படின்லாம் சொன்னார்.
ம். ம். ம்.
ஆனால் இன்னைக்கு பாரு, நீங்கள் அவரை வந்து அவர் அரவணைக்காதனால அவர் என்ன திமுகவுக்கு போய் வேலை செய்கிறார், போன தேர்தலில் வேலை செஞ்சார்.
ம்.
இது மாதிரி ஐயா மணியரசன் வச்சுட்டு தான் இதெல்லாம் நடந்தது. ஏன் நடக்கலை? அப்போ நீங்கள் வந்து இந்த தமிழ் சமூகம் ஒன்றிணைவதே நீங்கள் விரும்பல.
ம்.
நீங்களே தலைவராக இருந்தீங்கன்னு சொன்னா கூட நீங்கள் அதை விரும்பல.
ம்.
அப்போ எப்படி நீங்கள் வெல்ல முடியும்? இங்கே இருக்க இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் நமக்கு இருக்கிற வாக்கை வைத்துக்கொண்டு புரட்சி ஒன்று நடந்தால் தவிர வேற வழியில் வாய்ப்பே இல்லை. ஏன்னா ஒரு சமூக மாற்றம் வர்றதுக்கு சொல்கிறேன் நான். ஏன்னா இன்னைக்கு இருக்கிற நிலையில கூட்டணி கணக்கு தான் வென்றுகிட்டு இருக்கு.
நிச்சயமா. ஆமா, வெல்ல முடியாது கண்டிப்பா.
அறுபத்தஞ்சிலிருந்து வெல்ல முடியலனா கூட வெல்லுவதற்கான நம்பிக்கையை ஏற்படுத்தணும்ல.
ம். ஆமா, ஆக்சுவலா கூட்டணிங்கிறது ஒரு பர்செப்ஷனை உருவாக்கும், ஒரு பர்செப்ஷன் பேட்டர்ன்.
நீங்க யோசிச்சு பாருங்க. நீங்க வந்து இந்தாண்ட வேல்முருகன், அந்தாண்ட தனியரசு, இந்தாண்ட வந்து பாட்டாளி மக்கள் கட்சியும் கேட்டா நான் தலைவர்களை இணைக்க வந்தவன் இல்லை, தமிழர்களை இணைக்க வந்தவன். தமிழர்கள் தானே தலைவர்கள் வராங்க. சரி, தமிழர்களே அப்படி நீங்க என்ன இதை ஒன்றிணைச்சீங்க?
ம்.
அப்படி எதுவுமே நடக்கலையே.
ம். ம். ம்.
நீங்க ஒரு இடத்துல நீங்க என்னெல்லாம் பேசுறீங்க, எல்லாரும் வந்து அந்த கட்சியிலேருந்து வந்துட்டோம். யாரு? நான், வெற்றிக்குமரம், புகழேந்தி மாறம், பல பேர், கிருஷ்ணகிரியிலேருந்து பிரபாகர், சேலத்திலேருந்து தங்கதுரை எல்லாம் வந்துட்டோம். வந்து எங்கே போனோம்? ஏன் நினச்சிருந்தா பிஜேபிக்கு போயிருக்க முடியாதா? எங்களுக்கு ஒத்துக்கல. ஏன் திமுகவுக்கு போக முடியாதா?
ம்.
இதே ஒரு கொள்கையை ஏற்றுக்கொண்டு இத்தனை ஆண்டு காலமாக அந்த கட்சியை வழிநடத்தி கொண்டிருக்கிற ஒரு ஒரு தலைமையின் கீழ், அண்ணன் வேலுமுருகன் கீழ் நாங்கள் இணைந்து தமிழக வாழ்வு கட்சி இணைகிறோம். அதுல என்ன உங்களுக்கு பிரச்சனை? உங்கள் கட்சியில் இருக்க முக்கியமான பொறுப்பாளர் தம்பி இடும்பாவனம் கார்த்திக் என்ன சொல்றான்? ஒத்த சீட்டு முத்தையா, நீங்க பண்ருட்டி மூலமா அறிவாலயத்துக்கு போகாதீங்க, அவர் எங்கேயாவது ஒரு இடத்துல நீங்கள் விஜயலட்சுமி பிரச்சனை வரும்போது கூட, பெரியாரை நீங்கள் தேவை கூட, சீமானை பற்றி குரல் சொல்லுங்க சொல்லும்போது நான் ஏற்றுக்கொண்ட தலைவரை அவரும் தலைவராக ஏற்றுக்கொண்டுவதால் நான் அவரை விமர்சிக்க மாட்டேன்னு சொன்னவர் அண்ணன் வேல்முருகன் அவர்கள்.
ம். ம்.
ஆனால் நீங்கள் என்ன சொல்றீங்க? அவரை கேவலப்படுத்துறது. அப்போ எப்படி கம்முன்னு இருக்க முடியும் பார்த்துக்கிட்டு? இதெல்லாம் நாங்கள் பேட்டி கொடுத்து இதெல்லாம் வந்து அது பிடிக்கவே பிடிக்காது வேல்முருகன். எனக்கும் உண்மையிலே சொல்றேனே, ஒரு சக தமிழ் தேசியத்தை பேசுகிற கட்சியை குறை சொல்வதோ புறங்கூறுவதோ அவதூறு பரப்புவதோ எங்கள் நோக்கமே அல்ல. ஆனால் அந்த தலைமை ஒட்டுமொத்த தமிழ் தேசிய இனத்தின் உரிமையை பறிகொடுத்து விட்டு தன்னுடைய சுய தேவை பூர்த்தி செய்த காரணத்தினால் இனி ஒரு முறை தமிழ் தேசிய சிந்தனை கொண்ட யாரும் இந்த மண்ணில் அரசியல் நடத்த முடியாது என்ற அவப்பெயரை அவர் உருவாக்குகிற காரணத்தினால் தான் இதை நாங்கள் எதிர்க்கிறோம். இனி ஒரு முறை தமிழை சொல்லி இன்னொரு கட்சி ஆட்சிக்கு வரதை அனுமதிக்க மாட்டான்னு சொல்லும்போது ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகு ஒரு இனமே திரண்டு எழுந்து இதில் ஒரு விடிவு காலம் வந்து விடாதா என்று உலக தமிழர்களெல்லாம் இயங்குகிற போது உங்களுடைய சுய தேவைக்காக இதையெல்லாம் அடகு வைக்கிற போதுதான் உங்களை எதிர்க்க வேண்டிய அவசியம் எங்களுக்கு வருது. இன்னைக்கு இல்லைனாலும் கண்டிப்பாக ஈழம் என்பது விடுதலை அடையும். அதே மாதிரி தமிழ்நாடும் ஒரு முழு முற்றதிகார தமிழ்நாடாக கண்டிப்பாக என்றுதான் என்றைக்காவது ஒரு நாள் மலரும். அதற்கான ஒரு செங்கல்ல இல்லை ஜெல்ல சல் ஜல்லிய ஒரு தூக்கி வைக்க வேண்டியதுதான் ஒவ்வொரு ஒரு கடமையாக நினைக்கிறோம். அது வந்து உங்களுடைய அரசியலால் அது அழிந்து கொண்டு இருக்கிறது. அதனால நாங்கள் எதிர்க்கிறோம்.
ஓகே. இப்ப உங்களுடைய பார்வையில அவர் முற்றும் முதலுமா அந்த தமிழ் தேசிய அரசியலிருந்து விலகி வேற ஒரு அரசியல கரைஞ்சிட்டாருன்னு பாக்குறீங்களா?
உறுதி, அதனால தானே வெளியே வந்தோம். உறுதியாக நூறு விழுக்காடு.
கரைஞ்சிட்டார், நூறு விழுக்காடு.
பேசுவது ஒன்று, செயல்பாடு ஒன்று. பேசுவது கூட எதுக்கென்றால் இன்னும் வருகிற இளைஞர்களை தங்க வைத்துக் கொண்டு அப்படியே கொண்டு கொண்டு போய் ஆர் எஸ் எஸ் காலடியில் அடகு வைப்பதற்கும் கொட்டி விற்பதற்கும் பயன்படுவதற்காக அதை பேசி கொண்டிருக்கிறார்.
ஓகே. எனக்கு என்னன்னா இப்ப அந்த கருத்தியல் பேசிதான் வந்துட்டு ஒரு கூட்டம் வந்து ஒருங்கிணைக்கப்பட்டது இல்லையா? இப்ப அந்த கருத்தியல் இருந்து விலகி நீங்க சொன்ன மாதிரி தன் கீழாக தான் ஒரு ஒற்றை புள்ளியாக இருக்க வேண்டும், கிட்டத்தட்ட ஒரு ஃபெனட்டிசம் மாதிரியான ஒரு விஷயத்தை உருவாக்குறாரு. ஒரு ரசிக மனப்பான்மைக்குள்ள அந்த இளைஞர் சக்தியை வீணடிக்கிறது எப்படி பாக்குறீங்க?
அதாவது அது வீணடிக்கிறாருன்னு தெரிஞ்சுதானே நம்ம வெளியே வரோம். இதெல்லாம் வந்து நம்ம அம்பலப்படுத்துன்னு வெளியே வரோம்.
இல்ல இது எந்த அளவுக்கு ஆபத்தா இருக்கும்னு நினைக்கிறீங்க? அந்த ஏன்னா அவ்வளவு இளைஞர்கள் வந்துட்டு கிட்டத்தட்ட இருக்காங்க.
இல்லை, மிகப்பெரிய ஆபத்து இந்த மண்ணிற்கு.
ம்
எப்படி ஆர்எஸ்எஸ் ஒரு அபாயமோ அதுபோல சீமானுடைய தலைமை மிகப்பெரிய ஆபத்து.
ம் Okay okay.
ஏன்னா நீங்க வந்து என்ன சொல்றீங்க, லட்சிய கூட்டமா ரசிகர் கூட்டமாங்கிறீங்க.
ம்
பரவாயில்ல, ரஜினி அவர்கள் வருகிற போது நீங்க எதிர்த்தீங்க, நான் உங்க கூட இருந்தாலும் உங்ககிட்ட சொன்னேன், நானே அதில் பேசியிருப்பேன், வேணா ரஜினி வரட்டும்.
ம் ம் ம்
ஆனால் அவர் கொண்டிருக்க கொள்கையை நாம் கொண்டிருக்க கொள்கையை கருத்துரை பரப்பி அவரை தோற்கடிக்க வேண்டும்னு.
கருத்தியெல்லாம் மோதும்.
அப்ப கூட டிவியில் சொன்னாங்க, உங்க தலைவருக்கு ஒரு கருத்தா எனக்கு ஒரு கருத்தாங்க.
ம்
ஒருவரை தலைவராக ஏற்றுக்கொண்டு என்பதற்காகவே அவர் சொல்ற அனைத்தையும் ஏற்றுக்கொண்டு வேண்டுங்கிற அவசியம் இல்லை.
ம்
அவ்வளவு ஜனநாயகம் இருக்குன்னு நம்ம நினைக்கிறோம்.
நம் ஆ
நாம அப்படி சொன்னோம், அவர் வரவே கூடாது, நான் வந்து தோற்கடிக்கப்பட வேண்டும் சொன்னேன். புரியுதுங்களா? அதே மாதிரி நீங்க என்ன பண்றீங்க, விஜய்க்கு வந்தா வாழ்த்துனீங்க, கட்சி ஆரம்பிச்சா வாழ்த்துனீங்க, கொடி ஆரம்பிச்சா வாழ்த்துனீங்க, மாநாடு நடத்தினா வாழ்த்துனீங்க. இப்ப ரசிகர் கூட்டமா லட்சிய கூட்டமாங்கிறீங்க.
லட்சியத்தோடு வந்தவர்களை நீங்கள் ரசிகராக மாற்றி விட்டீர்களே.
ம்.
நீங்க உங்க கட்சிக்காரங்களை ரசிகர் மாதிரி நடத்துறீங்க. ஏன்னா ரசிகன் ஒருத்தன் தான் எந்த தவறு செய்தாலும் ஏற்றுக்கொள்வான்.
ம்.
நாங்கெல்லாம் அதற்கு உட்படாத காரணத்தினால்தான் அனைவரும் எதிர்த்து எதிர்த்து பேசி உண்டு எங்களை அவர் நீக்கல. இன்னமும் என்னையும் புகழேந்தி மாறனையும் எங்கள் கூட வந்த பிரபுவையோ அவரு நீக்கல, நாங்கள் வெளியே வந்தோம்.
ஓகே.
அதை புரிஞ்சுக்கணும்.
ஏன் அதற்கான காரணம் என்ன? உங்களை மட்டும் விட்டு வச்சதுக்கான காரணம் என்ன?
இல்ல, நாங்க அதுக்குள்ள தெரிஞ்சுக்கிட்டோம். விட்டு வைத்தது இல்லை. கட்சி அவரது கிடையாது, கட்சி எங்களுது.
ம்.
இப்பவும் அதுல இருந்து இப்ப நான் ஒரு திருமணம் செய்யறேன், என் மனைவிக்கு நானும் விவாகரத்து, என் பிள்ளைகள் மீது உரிமை இருக்கிறதா இல்லையா?
ம்.
இப்பவும் எனக்கு அது மேல் அந்த கட்சியின் மீது பாசம் இருக்கிறது, பிடிப்பு இருக்கிறது.
ஓகே.
அந்த கொள்கை வந்து இவர் தான் சரியில்லாததுன்னா அந்த கொள்கை தேவை, அந்த கட்சியும் தேவை, அமைப்பும் தேவைன்னு நான் நினைக்கிறோம். சரியான தலைமை வழி நடத்தலைங்கிறதுனால தான் அது வந்து வெளியே வந்து அதே கொள்கையில் ஒரு கட்சியோட ஒரு தலைமையோடு நாங்கள் பயணிக்கிறோம். இதுதான் உங்களுடைய ஒழுக்கம் இல்லை, பண்பு இல்லை, கொள்கை பிடிப்பு இல்லைங்கிறதுனால தானே வெளியே வரோம்.
ஓகே. இப்ப நீங்க கட்சிக்குள்ள இருந்தே நிறைய விமர்சனங்களை வச்சிருக்கீங்க, ஜனநாயகத்துவமா அப்படிங்கிற மாதிரி சொல்றீங்க.
ஆமா ஆமா
அப்பெல்லாம் அவர் வந்துட்டு என்ன மாதிரியான கருத்துக்களை உங்ககிட்ட தெரிவிப்பாரு? என்ன மாதிரியான அணுகுமுறை இருக்கும் அவர்கிட்ட?
தம்பி, நீ ஏப்பா ரொம்ப ஓவரா பேசுற?
ஆ.
அதெல்லாம் எனக்கு தெரியாதா? உனக்கு தெரியாதனால தான்ப்பா நான் பேசுறேன்.
ஏன்னா நீங்க ஒரு பேட்டிலாம் சொல்லியிருக்கீங்க, நான் அவரை ஒருபோதும் தலைவனா ஏத்துக்கிறது கிடையாது அப்படிங்கிற மாதிரிலாம். அதற்கு
அது அவருக்கே தெரியும். நூறு விழுக்காடு அவரை ஒரு காலம் நான் தலைவராக ஏற்றுக்கொண்டதில்லை.
அதற்கான ஏதாவது பதில் ஏதாவது கொடுத்திருக்காரு அவங்க கிட்ட?
அது அவருக்கே தெரியும். அவர் ஏன்னா அதெல்லாம் நம்ம பர்சனலாக உள்ள அவரும் நானும் பேசி கொண்டு வந்தது இந்த பொதுவெளியில் சொல்வதுங்கிறது அது ஒரு நாகரிகம் இல்லாதது.
ஓகே.
ஏன்னா அவரும் அவர் கூட இருக்க சிலரும் நாகரிகம் இல்லாமல் நடப்பதால் நான் வந்து பிரபாகரன் த தலைமையை ஏற்றுக்கொண்டு நாகரிகம் இல்லாமல் நடப்பது எனக்கு உகந்ததாக இல்லை. அதனால நம்ம அதை தவிர்த்தலாம்னு நினைக்கிறேன்.
ஓகே. இப்ப நீங்க இவ்வளவு பேர் வெளில வந்துட்டு ஒரு விஷயத்தை அம்பலப்படுத்துறீங்க இல்லையா? இன்னமும் அந்த இளைஞர்கள் அங்கதான் இருக்காங்களா, இல்ல நிறைய பேர் வெளியேற வெளியேறாங்க அப்படின்னு பாக்குறீங்களா?
எழுபது விழுக்காடு பேர் வெளியேறிவிட்டார்கள்.
ஓகே.
உண்மையாக பிடிப்புள்ளவர்கள், லட்சிய வேட்கையில் உள்ளவர்கள் அனைவரும் வெளியேறிவிட்டார்கள்.
கருத்திலா போனவங்க எல்லாருமே. ம்.
இப்பொழுது தெரியாத சில பேரும், புரியாத சில பேரும், தான் இவரோடு இருந்து விட்டோம், அடையாளப்பட்டு விட்டோம் என்று சில பேரும், இவர் அடைகிற ஆதாயத்தில் சிந்துகிற சிதறுகிற சிலதை நாமும் அனுபவிக்க வேண்டும் என்று சில பேரும் அவரோடு பயணப்படுகிறார்கள்.
ஓகே. நிறைய விஷயங்கள் பேசிட்டோம். கடைசியா ஒரு கேள்வி என்னன்னாக்கா, அவரை அவர் பேசக்கூடிய சில ஆடியோக்கள்லாம் வெளியாகுது, என்ன ஒட்டு கேட்கறதா உங்களுக்கு பிரச்சனையா அப்படிங்கிற மாதிரி நிறைய பேசுறாரு. நிறைய பேட்டிகள்லயுமே அவர் சில, அதான் நான் சொன்ன மாதிரி மாண்பை தாண்டி பேசக்கூடிய விஷயங்களை பாக்குறோம். அவங்க கட்சிக்காக உழைக்கக்கூடிய சில ஆட்களையே வந்துட்டு அவர் ரொம்ப தரக்குறைவா பேசியிருந்தாரு இல்லையா? அந்த ஆடியோக்கள்ல உண்மையிலேயே அவர் அந்த மாதிரியான ஒரு ஆள் தானா?
அவரே தான் நான் சொல்றாருங்க.
ம்.
காளியம்மாளுடைய பேச்சு வெளியே வந்துச்சு, பிசிறும் மசுருன்னு.
ம்.
சில பேர் எல்லாம் ஏஏன்னா இல்லை நான் தான் பேசுவேன், இப்போ பிசுறுமா அப்புறம் மசுருமா அப்புறம் உசுருமான்னு.
ம்.
ஏன் இதை விட நீங்கள் மேலாக பொட்டம்மன் யாரு? என் தலைவருக்கு நிழலாக இருந்தவர், தமிழர்களுடைய ஒட்டுமொத்த உளவுத்துறை உலகறிய வியக்கிற அளவுக்கு அந்த உளவுத்துறை நடத்திய பொட்டமணியும் புட்டமனா மயிரான்னு பேசுறான்னா அப்புறம் அவரோட இது என்ன இருக்கு சொல்லுங்க.
ம். ஆமா. ஆமா. ம். ஓகே. ம்.
எத்தனை பேர் தம்பி சிவசங்கரன் அவங்க அம்மாவை நீங்கள் முறைகேடாக எப்படி என்ன திட்டுனீங்க நீ ஃபோனில், ஏன்னா என்ன நீக்கினீங்க, என்ன பேசுங்க, என்ன திட்டுனீங்க நீங்கள்?
ம், ம், ம்.
எத்தனை பேர் கட்சியிலேருந்து ஏன்னா இது மாதிரி தப்புன்னா இஷ்டமாக மயிரா இருந்தார் இல்லைன்னா போடா அப்படின்னு எத்தனை பேர் பேசுவீங்க?
ம்.
எல்லாரும் மனிதர்கள் தான், எல்லோரும் உணர்ச்சி ஒரே மாதிரி முறைப்படுத்தப்பட்ட ஏதோ இசை மாதிரி பேச முடியாது, கோபம் வர வேண்டிதான்.
சுயமரியாதை உண்டு. ம்.
ஆனால் தலைவர்களுக்கு குறைவாக வெளிப்படுத்த வேண்டும், எதிரிகளிடம் அதிகமாகவும் உறவுகளிடம் குறைவாகவும்.
பக்குவம் இருக்கணும் அதிகமா. ம். தலைமைத்துவம். ம்.
அதுக்கு தான் வந்து ஒரு தலைவன் என்பவன் அணுவதற்கு எளிமையாகவும் பண பழகுவதற்கு இனிமையாகவும் இருக்கணுங்கிறான்.
நிச்சயம்.
கடுஞ்சொல் அல்லேலேங்கிறான், கடுஞ்சொல்லை பயன்படுத்தாதவன் தலைவனுக்கு சொல்றேன் அப்படி இருக்கணுங்கிறான்.
ம். ம்.
அது எதுவுமே இல்லை, நான் சொல்லலே, நீங்களே பேசின அத்தனை ஆடியோக்களும் வெளியே வருகிறது. அதை யாராவது எடுத்து வெளியிடுவோம்னு இல்லை. உங்கள் கட்சியில் என்ன ரகசியத்தன்மை இருக்கு? போனெல்லாம் வாங்கி வச்சுக்கிறீங்க, திமுகவில் கூட வாங்கி வைக்கிறீங்களா?
ம்.
அண்ணா திமுகவில் நாங்கள் இத்தனை கூட்டம் நடத்தியிருக்கிறோம், நான் போன்றது மூன்று முறை செயற்குழு நடந்திருக்கிறது தமிழக வாழ்வு கட்சியில், ஒரு இடத்தில் கூட போனை வாங்கி வைத்ததில்லை. நாங்கள் பேசுவது என்ன என்று யாராவது வெளியே வந்திருக்கிறதா என்றால் இல்லை. ஆனால் நீங்கள் போனெல்லாம் வாங்கி வச்சுக்கிறீங்க, பதிவு பண்ணி நீங்கள் பேசுறத வெளியிடுறா.
ஓகே. ஒரு பாதுகாப்பற்ற சூழல்லே தான் இருப்பாரு அவர் ஒரு மாதிரி.
பாதுகாப்பற்ற சூழல் இல்லையா, அவரே வந்து பதட்டத்திலே தான் இருப்பார். ஏன்னா தப்பு செய்யறதுனால தானே பதட்டமே வருது.
ஓகே.
நீங்கள் சரியாக இருந்தால் எதற்கு அஞ்ச வேண்டும்? எப்பொழுதும் நீங்கள் நியாயமாக, நீதியாக, நேர்மையாக, ஒழுக்கமாக, பண்பாக நடந்து கொண்டிருக்கின்றால் ஒரு தலைவன் எதுக்கு கவலை பண்ணும்? மறைவா இருக்கணும்.
ஓகே.
என்ன படம் பிடிச்சி போட்டாலும் நீ தூங்கும் போதும் ஒரே பேச்சு, மேடையில் இருக்கும்போதும் ஒரே பேச்சுனா எதுக்கு பயப்படணும்? உங்கள் யுத்திக்கு உங்களுடைய ஆங்கில சொன்னா உங்கள் டாக்டிக்ஸ் வெளியே தெரியாத இருக்கிறதுக்காக நீங்க இது பண்ணலாம். உங்க கொள்கை வெளியே தெரியாத இருக்கிறதுக்கு நீங்க ஏன் கவலை பண்ணணும் இல்லையா?
ஓகே.
வெளியொன்றும் உள்ளொன்றும் நீங்க புறம் பேசுவதனால தானே பயப்படுறீங்க.
உங்ககிட்ட போன் வாங்கி வைக்கிறதுக்கான காரணம் இங்க இருந்து இந்த விஷயமும் வெளியில போயிடக்கூடாது.
எங்ககிட்ட இல்லை, எல்லாத்துக்கிட்டையும், எங்ககிட்ட மட்டும் இல்லை.
ஓகே. ஒரு இன்செக்யூரிட்டி எப்பயுமே இருக்கும் அவரை சுத்தி.
அவர் கட்சிக்காரர்களை இல்லை நம்புவதில்லை, அவரையே அவர் நம்புவதில்லை, கிடையாது.
நம்புவது இல்லை, அதான் நம்பகத்தன்மை கிடையாது எப்பயுமே.
அதனாலதான் நீ எதுக்கு வந்து சும்மா ஒரு நாடக கோஷ்டி மாதிரி பிளாக் ஹேட்ஸ் அந்த இதெல்லாம் போட்டுட்டு எதுக்கு வாங்க கூட வரான்?
ம்ஹும்.
இன்னைக்கு கட்சி வளர்ந்து போயிருக்குது இல்லையா? பல ஆயிரம் பேர் இருக்கான்ல. அன்னைக்கு இல்லாத போதே பெரிய பெரிய எதிர்ப்புற போதே நாங்கெல்லாம் உங்க கூட இருந்து சமாளிச்சு கூட்டு வந்தோமே, இப்ப எதுக்கு கட்சிக்காரனே பக்கத்துல விடுறது இல்லையே?
ம்.
அப்படி என்ன பெரிய தலைவரா நீங்க? என்ன என் தலைவர் பிரபாகரனா? உங்க உயிருக்கு ஆபத்து இருக்குதா? நீங்க யாரா என்னத்தை அது எதிர்த்துட்டீங்க? உங்களுக்கான உயிருக்கு என்னத்துக்கு ஆபத்து வரப்போகுது? நீங்க தான் உங்களுக்கு பாரதிய ஜனதாவோட சமரசம் ஆயிடுச்சிங்க, உங்களுக்கு பாஸ்போர்ட்டே கொடுக்க சொல்றான், உங்களுக்கு இசட் பிரிவு பாதுகாப்பு போடுறாங்கிறான். அதெல்லாம் நகைச்சுவை நாடகம், எதுக்குங்கிறேன். அப்போ நீங்கள் ஒரு பெரிய வேற ஒரு கட்சி மக்கள் அதிகமாக இருக்கிற இடத்துக்கு போகிறீங்க, ஒரு கையில் கீழே கீரையில் இருக்கக்கூடாது, இல்லை அங்கே இருக்கிற சில இதுக்காக நீங்கள் பாதுகாப்புங்கிறது வேற. கட்சி கூட்டம் நடக்குது, பொதுக்குழு செயற்குழுக்கு கட்சிக்காரனே உன் பக்கத்தில் வரக்கூடாதுங்கிற அளவுக்கு நீங்கள் என்ன எல்லாத்துலையுமே நடக்குதே இல்லையா?
ஓ, அந்த செயற்கூட்டம் பொதுக்கூட்டத்திலே பாதுகாப்பு இருக்கு.
பாருங்க, நீங்க நடக்குதா இல்லையா?
ஓகே. ஆஹா.
எத்தனை கட்சிக்காரர்கள் புலம்பி இருக்கிறார்கள். அவன் வந்து அவனை கட்சிக்காக உழைச்சிருப்பான், அது கடன் வாங்கியிருப்பான், தன் நேரத்தை செலவு பண்ணிருப்பான், தன் உறவுகளை எதிரிகளாகியிருப்பான்.
ஓகே.
அவனையே பிடிச்சி தள்ளுறீங்களே நீங்க. எங்க ஊர்ல பாராளுமன்ற தேர்தல் போய் என் கூட பயணப்பட்ட எங்களுடைய நண்பர் காசி மன்னா அவர்கள் மண்டல செயலாளர். அவரை வந்து ஒருத்தன் தள்ளுறான். அப்பா நான் மண்டல செயலாளர்னா சாரிங்க அப்படின்னு சொல்லணுமா இல்லையா? யாரா இருந்தா எனக்கு என்னங்கிறான். அப்படி என்னடா உனக்கு உரிமை இருக்கு?
புரியுது.
கட்சியில கருப்பு சட்டையை போட்டுக்கிட்டு காசை வாங்குற உனக்கே அப்படின்னா கட்சிக்காக காசை செலவு பண்ண எங்களுக்கு எவ்வளவு வேகமா இருக்கும்,
கட்டி எழுப்புனதே நாங்க தான் அப்படின்ற மாதிரி. ம்.
எவ்வளவு கோபம் வரும்.
ம்.
தலைவர் நான் அப்படி ஒரு அனுசரிச்சு அனவ அரவணைத்து போறவன் தானே தலைவன்.
கரெக்ட்.
அப்படி என்ன நீங்க பெரிய மனிதர் புனிதர், நீங்க என்ன வானத்திலிருந்து பிறந்து வந்துட்டீங்களா? இதெல்லாம் யாருடைய கொள்கை?
ம்.
இந்த மண்ணில் மக்களிடம் வந்து வந்தவர்கள் நான்கிறீங்களே, மக்களோட இருக்கிறீங்களா நீங்க?
ம். ஆனா இவர் தொடர்ச்சியா விஜய் அவர்கள் வந்துட்டு மக்களோட போகல அப்படிங்கிற மாதிரி தொடர்ச்சியா பேசிட்டு இருக்காரு.
நான் என்ன கேட்கறேன்னா, விஜய் எப்படி செயல்பட்டு நீங்க ஏன் சொல்றீங்க? நீங்க சிறப்பாக செயல்பட்டு ஓட்டு வாங்குங்கிறேன்.
ம்.
விளைவுகள் தவறாக இருந்தால் நீங்க கோவப்படலாம்.
ம்.
அதாவது நீங்களும் போராடுறீங்க, நானும் ஒரு போராடுறேன், அதன் மூலியமாக விளைவுகள் வேற ஒன்றா வருதுன்னா நீங்க வந்து அது குரல் கொடுக்கலாம். அவரை போறேன்னு நீங்க ஏன் சொல்றீங்க? நீங்க அவன் கட்சிக்காரனா?
ம்.
அவர் ஒரு கட்சி ஆரம்பிச்சிட்டாருங்க. அப்படியே அவர் உங்கள் செயல்பாடு இருந்தால் உங்க தலைமையை ஏற்றுட்டு வந்திருப்பாரு.
ம்.
அவர் இப்பதான் வந்து அது பிறந்து ஒரு வருஷம் கூட ஆகாத குழந்தை. அது போன பிப்ரவரி மாதம், இப்போ ஆகஸ்ட்ல பிப்ரவரி மாதம் தான் அதை இது பண்ணாங்க.
ம்.
பார்ப்போம்.
அதுதான். அது டோட்டலா கவனம் சிதறி போயிருக்காங்க. அரசியல் நோக்கமே தப்பா போயிருக்கு அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிறோம் கடைசியில. அவரு அதாவது தனக்கு எதிராக நிறுத்தக்கூடிய எதிரிங்கிறது விஜயா இருக்கும் பொழுது டோட்டலா அங்க முடிஞ்சு போச்சு அப்படிங்கிறத.
தவறாக தானே போய் நான் ஏன் ஏதோ சொல்றேன், நாங்க அவரே தானே சொல்றாரு. ஆரியருக்கும் திராவிடருக்கும் போர்னாரு, தமிழருக்கும் திராவிடர் போர்னாரு. இப்ப தமிழர் தமிழருக்கான போர்ல வந்து நிற்கிறார். அதுக்கு காரணம் நான் என்ன கேட்குறேன், நீங்க எதன்னு வச்சு இந்த அரசியலுக்கு வந்தீங்க? இப்போ நாங்களாம் அரசியல்லேருந்து சினிமாவுக்கு வந்தோம்.
ம். இவர் சினிமால இருந்து அரசியலுக்கு வந்தார்.
ஆமாம், என்ன அரசியல் கட்சி நீங்கள் ஏதாவது ஒரு அரசியல் கட்சியில் உறுப்பினராக இருந்திருக்கீங்களா? அங்கே சொல்கிற மாதிரி மேடையில் சொல்ற ஏமாற்றக்கூடாது. ஒரு கட்சியில் நீங்கள் உறுப்பினர் கார்டு இருக்கா? நான் வந்து ஏஐஒய்ஃபில் இருக்க ஒரு உறுப்பினர் கார்டை இன்னும் வச்சுருக்கேன். என் வீட்டில் இன்னும் பாதுகாத்து வச்சுருக்கேன் நான்.
ஓகே. இவர் சினிமாவில் இருக்கும் பொழுதுதான் தீகா மேடைகள்லாம் ஏறி பேச ஆரம்பிக்கிறார் அவரை.
புரியுதுங்களா? ஆமாம், வேற எதுக்கு அறிவிதி என்ன எப்படி உங்களுக்கு பழக்கம்?
ம்.
திரைத்துறைக்கு வந்து தானே பழக்கம், அதுக்கு முன்னே பழக்கமா?
ம்.
அதுக்கு முன்னே நீங்கள் எந்த மேடையில் போய் பேசுறீங்க?
ஓகே.
சொல்கிறேன், நீங்கள் ஒரு வார்த்தை ஒரு செயல் யார் செய்கிறார்கள் என்பதை பார்த்து தான் மக்கள் இன்னைக்கு வரான். அது எவ்வளவு உன்னதமானது இருப்பது என்பதை காட்டிலும் அந்த சொற்கள் யார் வாயிலிருந்து வருதுங்கிறத பார்க்க ஆரம்பிக்கிறான். இன்னைக்கு நான் சொல்கிற வார்த்தையும் இதே விஜய் சொல்கிற வார்த்தையும் இது seeman வார்த்தைக்கும் அளவுகோல் இருக்குதா இல்லையா? அளவுகோல் இல்லை, மக்கள் தான் அந்த அளவுகோல்.
புரியுது.
அவ்வளோ பேர் வாட்ச் பண்ணுறாங்க, அவர் அவர் மேல் பின்தொடர்கிறாருங்கிற போது நீங்கள் ஏன் அவரை பார்த்து பயப்படுறீங்கன்னு கேட்குறேன்.
ஓகே. அதான் நம்ம கொள்கை ரீதியா ஒரு கூட்டத்தை கட்டமைச்சு வச்சிருக்கோம், ஒரு பெரும் கூட்டத்தை கட்டமைச்சு வச்சிருக்கோம்னா நம்ம அச்சப்பட தேவையில்லை. அப்ப நம்ம எங்கேயோ ஒரு இடத்துல சரிக்கிட்டோம் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும், அவ்வளவுதான்.
எந்த என்னை யாராவது திமுக விஜய் எதுக்குதாங்க எனக்கு எதிரி திமுகன்னு சொன்னா, அண்ணா திமுக சொன்னா, சிறிய கட்சிகளாக எங்கள் ஐயா மணியரசன் சொன்னாரா?
மென்ஷன் கூட பண்றதுல பேரை. ம்.
இல்லை தி திராவிட இயக்கங்களில் திக எங்கள் அண்ணா கொளத்தூர் மணி ராமகிருஷ்ணன் அண்ணா வேல்முருகன் அவர்கள் சொன்னாரா? எதிரின்னு சொன்னாரா? இருக்கிற செயல்பாட்டில் விமர்சிக்கிறது என்பது வேறு.
ம்.
ரசிக மனோபாவத்தோடு சினிமாவில் இருக்கிற புகழை மட்டும் வைத்துக்கொண்டு மக்களுக்கு உழைக்காமல் அரசியலுக்கு வரக்கூடாதுங்கிறது வேறு
கன்ஸ்ட்ரக்டிவ் கிரிட்டிசிசம் ஓகே.
இல்லையா?
ம்.
அவரு வந்திருக்காரு நிற்கிற. நீங்கள் வந்து இப்போ ரெண்டாயிரத்தி நம்மளும் கட்சி ஆரம்பித்தோம், ரெண்டாயிரத்தி ஒன்பதுல ஆரம்பித்தோம், பதினாறுல தான் நின்னோம் வேறு.
இன்னும்
அது மாதிரி அவர் இருக்கும் நான் யார் டிசைட் பண்ணுறதுன்னு கேட்குறேன் இல்லையா?
புரியுது.
நீங்கள் வந்து எதற்காக முதல் சரி அவர் ரசிகர் கூட்டத்தை வச்சிருக்காரு வச்சுக்குவோம், ஏன் அவர்கிட்ட கூட்டணி போக எதிர்பார்த்தீங்க?
ம்.
அவர் எங்கே சொன்னாரா ஐ ஆம் வெயிட்டிங் தம்பிக்கு எதுக்கு சொன்னீங்க?
ஆமா, முன்னாடி சொல்லிட்டு இருந்தாரு, நானும் தம்பியும் சேர்ந்தால் அப்படிலாம் சொல்லிட்டு இருந்தாரு.
அப்போ அது ரசிகர் கூட்டமாக தெரியலையா? நானும் தம்பி சேர்ந்தால் தமிழ்நாடு என்ன ஆகும்னு பேசுனீங்களே, அப்போ அது ரசிகர் கூட்டமா இல்லையா? அப்போ அரசியல் வகுப்பு எடுக்கப்பட்டு அத்தனை பேரும் கொண்ட கொள்கையில் உறுதியாக இந்த மண்ணின் விடுதலைக்காக போராடுகிற புரட்சி வீரர்களாக உங்க கண்ணுக்கு தெரிஞ்சாங்களா?
ஓகே.
கட்சியை அறிவிக்கும் போது வாழ்த்துனீங்களே அப்போ தெரியலையா? கொடி அறிமுகப்படுத்தும் போது அப்போ அவர் ரசிகர் கூட்டம் தெரியலையா? மாநாடு நடத்தும் போது வாழ்த்துக்கள் போட்டீங்களா அப்போ தெரியுங்களா? அவருடைய பிறந்த நாளுக்கு நீங்கள் என்னைக்கும் இல்லாத அளவுக்கு வாழ்த்து போட்டு புகழ்ந்தீங்களே அப்போ உங்களுக்கு தெரியுதையா? அவர் ரசிகர் கூட்டம் வச்சிருக்காரா லட்சிய கூட்டம் வச்சிருக்காரா? நீங்க நினைச்சா அது லட்சிய கூட்டம், நீங்க நினைச்சா ரசிகர் கூட்டமா?
ம், ம், ம்.
அப்படி என்ன நீங்க பெரிய கருத்தியல் வாதி? நீங்க உங்க கருத்தே நிலைமைக்கு நிலைமைக்கு மாறிக்கிட்டு இருக்கிறது தான் உங்களுடைய கருத்தா? சொல்லுங்க. நான் எதுவும் சொல்லி நீங்களே தான் சொல்றீங்க. எங்கள் பொதுக்குழு செயற்குழு பேசுனீங்க, விஜய் யாரும் விமர்சிக்க கூடாது, விஜயை எதிர்த்தாலும் நான் எதிர்க்க மாட்டேன்னு பேசுறீங்களா இல்லையா? இப்ப ஏன் எதுக்குறீங்க?
ம். புரியுது. இப்ப வந்துட்டு அண்ணன் தம்பிலாம் கிடையாது அப்படின்றாப்புல களத்துக்கு வந்ததுக்கு அப்புறம்.
அதாவதுங்க, இப்ப நான் இருக்கேன், என் தம்பி உண்மையிலே என் குடும்பத்துல என் தம்பிங்க எனக்கு ரெண்டு பேர், அவன் வேற கட்சியா இருந்தாலும் எனக்கு அண்ணன் தம்பியா இருப்பானா இருக்க மாட்டானா?
நிச்சயமா.
அப்ப நீங்க நாடகம் மாறுறீங்களா?
ம்.
கொள்கை இருக்கவன் தான் உறவு இல்லைங்களா? ஆனா ரத்த வழி உறவு அது. நீங்களா தான் சொல்றீங்க. என்றைக்காவது ஒரு நாள் விஜய் அவர்கள் என் அண்ணன் seeman எங்கேயாவது ஒரு அறிக்கை கொடுத்து பார்த்துறீங்களா? புகழடைந்தவர்கள், பணம் வைத்திருப்பவர்கள், இந்த சமூகத்திலிருந்து மிகை பொருள் சேர்த்திருக்கிற கார்பரேட் நிறுவனங்கள்லாம் உங்களுக்கு உறவா இருப்பாங்க.
ஆக்சுவலா இதுல எனக்கு ஒரு கேள்வி இருக்கு. கடந்த முறை வந்துட்டு தேர்தல்ல வந்துட்டு விஜய் போட்டியிடல, அப்ப இவர் வந்து மைக் சின்னம் வந்து பெற்றிருந்தாரு.
கடந்த முறையில் இடைத்தேர்தல் நடக்கிற போது, விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் நடக்கிற போது கோட் படத்தினுடைய மைக் சின்னம் அறிவிக்கப்பட்ட பிறகு கோட் படத்துக்கு அவங்க ஒரு விளம்பரம் கொடுக்குறாங்க.
அப்ப அந்த பாட்டு ஆ ஆமா, மைக் சின்னம். ம்.
அதில் மைக் சின்னம் வந்து நீங்கள் என்ன பேசுனீங்க?
என் தம்பிக்கு எனக்கு தான் ஆதரவு தராரு அப்படின்னு.
ஆதரவு தராரு, என் தம்பி ரசிகர்லாம் எனக்கு ஓட்டு போடுங்கன்னு கூட மேடையெல்லாம் பேசுனீங்க.
ம்.
அப்போ அது லட்சிய கூட்டமா ரசிகை கூட்டமா
ம்.
சொல்லுங்க.
ம்.
அப்போ நீங்கள் நினைத்தால் நீங்கள் எடுத்து பூசிக்குவீங்க.
ம்.
உங்களுக்கு உங்கள் தலைமையை அவர் ஏற்றுக்கல, நீங்கள் முதலமைச்சர் வேட்பாளர்னு அவர்கிட்ட போய் நினைக்கிறீங்க. அவரே சொல்கிறாரு, ஒரு நான் கட்சி நினைக்கிறேன், ஆட்சியில் பங்கு இருப்பவர்கள் என் கூட வரலாம், அவர் தான் முதலமைச்சர் வேட்பாளருங்கிறார்.
ம்.
இல்லைன்னா அவர் நினச்சா அதிமுகவில் போய் சேர்ந்துட முடியாதா கேட்குறேன். அவர் அறிவிப்பு, அவர் கொள்கை பிரகாரம் சொல்கிறேன். அப்படி இருக்கும்போது உங்களுடைய பயத்தின் காரணமாக தான் கொண்டு இருக்கிற, ஏன்னா கருத்து வலிமை இருக்கிற ஒரு கூட்டத்தை எப்படி சிதைச்சிட முடியும்? யாராலையும் சிதைக்க முடியாது.
அதைத்தான் நானும் கேக்குறேன். ம்.
புரியுங்களா? எத்தனையோ நூறு ஆண்டுகளாவது கம்யூனிஸ்ட் கட்சி எத்தனையோ முறை இங்கே வேறு ஒரு ஆண்டு இருக்கார், இந்தியாவை ஆண்டு இருக்கிறார்கள். சிறிதோ பெரிதோ சிவப்பு துண்டை போர்த்து கொண்டு கொள்கை பிடிப்போடு இருக்கிறார்களா இல்லையா? திராவிட இயக்கங்கள் இருக்கிறதா இல்லையா?
ம். அவங்க அச்சப்படலையா யாரும்?
அச்சப்படலையே.
ம்.
நீங்க ஏன் அச்சப்படுறீங்க?
ம்.
ஏன்னா உங்களுக்கே கொள்கை பிடிப்பு கிடையாது.
கரெக்ட். அ கடைசியா ஒரு கேள்வி, நிறைய பேசிட்டோம். என்னன்னாக்கா, ஆரம்ப காலகட்டத்துல இவர் அந்த அரசியல் பேசும்போது நீங்களும் கூட சேர்ந்து பயணிச்சீங்க. அப்ப நிறைய வெளிநாடு வாழ் தமிழர்கள்லாம் இருக்காங்களே, ஈழ தமிழர்கள்லாம் இருக்காங்களே, அவங்களாம் ஒரு நம்பிக்கை வச்சிருந்தாங்க மேல. இப்ப இவருடைய செயல்பாடுகள்லாம் பார்த்துட்டு அவங்களுடைய மனநிலையை ஏதாவது அஹ், உங்களால யூகிக்க முடியுதா? ஏதாவது பேசுறாங்களா உங்ககிட்ட?
அதி அதாவது ஆரம்ப காலத்தில் அவர் பயணப்பட்ட போதெல்லாம் மிக சரியாக இருந்தார் என்று நான் நினைக்கிறேன். ஏன்னா அது உண்மைன்னு நான் நினைக்கிறேன்.
ம்.
ஆனால் அது உள்ளேயே அவருக்கு அப்போ இருந்துதான் எனக்கு தெரியல.
ம்.
ஏன்னா அப்போல்லாம் சரியாக தான் இருந்தார்.
தெரியல.
உண்மையிலேயே ஈழத்திற்காக அந்த நேரத்தில் இனத்திற்காக நாம் ஏதாவது செய்ய மாட்டோமான்னு ஏங்கினார், சிறைக்கெல்லாம் போனார். அதற்கு பிறகு இதன் மூலமாக ஒரு மூலதனம் வருகிறது என்றது பிறகு இன்றைக்கு இருக்கிற உலகத் தமிழர்கள் சீமானை நம்பவில்லை, அண்ணன் வேல்முருகனை தான் நம்புகிறார்கள். இது ஏன் நான் சொல்றேன்னா, இன்றைக்கு செம்மணி புதைகுழிக்கு இவரை தான் அழைத்து தயவு செய்து தமிழ்நாட்டில் எதுவுமே இல்லை, அது நீர் பூத்த நெருப்பு ஆயிடுச்சு, அந்த நெருப்பை ஊதுங்கன்னு அவர்கிட்ட சொன்னார்.
ம்.
இன்றைக்கு புலம்பெயர்ந்து வாழ்கிற ஒரு அரசாங்கத்தை, புலம்பெயர்ந்த அரசாங்கத்தை நடத்துகிற ஒரு உத்தரகுமாரன் தலைமையில் இங்கே கொடுக்கிற அந்த அரசாங்கங்கள் வந்து அண்ணன் வேல்முருகனை தான் நம்பி இருக்கிறது.
எஸ்.
மிகப்பெரிய உண்மையான புலி வீரர்கள், பொறுப்பாளர்கள்.
ம்.
இந்த இதுக்கு ஒரு விஷயம் நடக்க வேண்டும் என்றால் இன்றைக்கு வீரியமாக இருக்கக்கூடிய ஒரு கட்சியினுடைய தலைவர் வேல்முருகன் தான் அவங்க நம்புறாங்க.
அஹ் ரொம்ப நன்றி, நிறைய பேசிட்டீங்க. அஹ் மரியாதைக்குரிய வேல்முருகன் அவர்களோடு நீங்க தொடங்கி இருக்கக்கூடிய இந்த பயணம் வந்துட்டு நல்லபடியா நடக்கணுங்கிறது தான் எங்களுடைய வாழ்த்துக்களா தெரிவிச்சுக்கிறோம்.
நல்லது தம்பி, நன்றி.
மீண்டும் ஒரு நல்ல ஆளுமையோடு உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன்.